அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Sithariya Muthukkal. ஃபாத்திமா ரலியல்லாஹு தாலா அன்ஹா அவர்களின் வாழ்வில் நடந்த படிப்பினை சம்பவங்கள் அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து ஒரு ஒரு டாப்பிக்காக நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்க்க போகிறது
மகளே எச்சரிக்கை. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, நபியே, உமது நெருங்கிய குடும்பத்தினரை நீர் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வீராக என்று வஹி அனுப்பி வைத்தான். அவ்வசனம் வந்தவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது குடும்பத்தினரிடம் சென்று அவர்களை ஒன்று கூட்டி எழுந்து நின்று எச்சரிக்கை செய்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்ப கூட்டத்தில் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களும் இருந்தார்கள். குறைஷிகளே, உங்களை நீங்களே வாங்கிக் கொள்ளுங்கள், பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ்விடமிருந்து அல்லது அவனிடம் தண்டனையிலிருந்து எவ்விதத்திலும் நான் ரட்சிக்க முடியாது. அப்துல் மனாப் சந்ததிகளே, அல்லாஹ்விடமிருந்து உங்களை நான் எவ்விதத்திலும் ரட்சிக்க முடியாது. அப்துல் முத்தலிப்பின் குமாரராகிய அப்பாஸே, நாம் உம்மை எவ்விதத்திலும் அல்லாஹ்விடமிருந்து ரட்சிக்க முடியாது. அல்லாஹுடைய தூதரின் ஒன்றுவிட்ட சகோதரியாகிய சபியாவே, அல்லாஹ்விடமிருந்து உம்மை எவ்விதத்திலும் ரட்சிக்க முடியாது. இப்படியே கூறிக்கொண்டே வரும்போது அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களின் கண்மணி ஈரல் குலை துண்டு ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் பக்கம் திரும்பி, முஹம்மதின் மகளாகிய ஃபாத்திமாவே, எனது சொத்திலிருந்து உனக்கு தேவையானதை நீ என்னிடமிருந்து கேட்டு வாங்கிக் கொள். ஆனால் அல்லாஹ்விடமிருந்து உன்னை நான் எவ்விதத்திலும் ரட்சிக்க முடியாது என்று கூறினார்கள். படிப்பினை: அல்லாஹ்வின் விஷயத்தில் யாரையும் ரட்சிக்க முடியாது என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியது நமக்கு பெரும் எச்சரிக்கையை எச்சரிக்கையாகும். அல்லாஹ்வின் விஷயத்தில் தனது ஈரல் குலை துண்டான ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமையில் காப்பாற்ற முடியாது. பாசம் என்பது உலக வாழ்வோடு முடிந்துவிடும். எனவே நாம் நமது தொடர்புகளை உயிரோடு வாழும் இவ்வுலக வாழ்க்கையிலேயே அல்லாஹ்விடம் சரி செய்து கொள்ள வேண்டும். உலக வாழ்க்கையில் ஏமாந்து விடக்கூடாது. ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலாவை எனது ஈரல் குலை துண்டு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதால் அவர்களுக்கு பெருமை வந்து விடக்கூடாது என்பதற்குத்தான் எச்சரிக்கை செய்தார்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.